திராவிடம் அழிக்க! இந்த துவக்க உரை அறிவு வெளி என்கிற தமிழ் இலக்கிய நிலத்தில் நுனிப்புல் மேய்ந்து நுனிநாக்கில் ஆங்கிலம் கலந்து பேசும் அறிவு ஜீவிகளுக்கல்ல. படித்துவிட்டு தன் கல்விக்கு ஏற்ற பணி கிடைக்காது தொடுதிரை கைபேசியில் பப்ஜி விளையாடிக் கொண்டிருக்கும் பாவப்பட்ட என் பாமர இளைஞர், யுவதி பிரிவினருக்கு மட்டும். சரி, இனி விஷயத்துக்கு வருவோம். தமிழர்கள் மிகவும் அன்பாய், அமைதியாய், அறிவுபூர்வமாய், மிக நாகரிகமாய் வாழ்ந்து வந்த காலமுண்டு. அந்த அமைதிக்கு பங்கம் விளைவிக்க கிபி ஆறாம் நூற்றாண்டளவில் விந்தயம் வழியாய் ஒரு நாடோடி கும்பல் உள்ளே புகுந்தது. அவ்வாறு புகுந்த அந்த நாடோடி கும்பல் தனது கூட்டம் வாழ, தன்னுடைய இனம் சும்மா உட்கார்ந்து சாப்பிட பல வழிகளில் சூழ்ச்சிகளை கையாண்டது. அக்கும்பல் நமது திராவிட இனத்தின் மீது பண்பாட்டு தாக்குதல் தொடுக்கின்ற வரையில் பிறப்பால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பாகுபாடு நம்மிடையே இல்லை. சங்க இலக்கியங்களில் நிலவழியும் தொழில் வழியும் மக்கள் பெயரிடப்பட்டிருந்தன. அவை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்பன. ஆனாலும் குறிஞ்சி நிலப்பெண்ணை முல்லை நிலத்தவன் மணம் முடிக்கலாம். நில வழி கலப்பு மணங்களுக்கு எதிர்ப்பென்பது கிடையாது. நமது மக்களிடையே செய்யும் தொழில் அடிப்படையில் சாதிகள் இருந்தன என்பது உண்மையே. இதை வரலாற்று ஆய்வுகள் பலவும் கூறுகிறது. அவை முறையே குறவர், வேட்டுவர், ஆயர், காணவர் உழவர், பரதர், எயினர், மறவர், தச்சர், குயவர், பொருநர், வணிகர் என்பன. ஆனாலும் எந்த தொழிலையும் அதை செய்யும் மக்களையும் அன்றைய சமுதாயத்தில் இழிவாக பேசவில்லை. ஆகையால் தான் பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான் என வள்ளுவர் எழுதினார். இவ்வாறு நில வழி வஞ்சமும் சாதி பேதமும் இல்லாமல் வாழ்ந்து வந்த திராவிட இன மக்களிடையே பிரம்மா, விஷ்ணு, சிவன், முப்பத்து முக்கோடி தேவர்கள், கிண்ணர்கள், கிம்புடர்கள், அஷ்டதிக்கு பாலகர்கள், அவர்களின் மனைவிமார்கள், அதுகளின் குட்டிகள் என சில நூற்றாண்டுக்கு முன் உருவாக்கப்பட்ட ஐயப்பன் வரை பல கடவுளர்கள் கற்பனையாய் தோற்றுவிக்கப்பட்டது. அதுநாள் வரை திராவிடர்கள் இடி, மின்னல், மழை என இயற்கையை வழிபட்டு வந்தனர். சனாதனிகள் செயற்கையாய் கற்பனையாய் உருவாக்கிய கடவுள்களை தாங்கி பிடிக்க ராமாயணம், மகாபாரதம், பகவத்கீதை என்கிற விஷயங்களை உருவாக்கினர். இவைகளை தாங்கி பிடிக்க மனுஸ்மிருதி, நான்கு வேதம், ரிக், சாம, யசூர், அதர்வன உருவாக்கப்பட்டது. இவ்வாறு சாமியையும் சாஸ்திரங்களையும் உருவாக்கிய சகுனி கும்பலே சாதியை உருவாக்கியது. அவை சாத்தியன் என்கிற தேவனின் வாயில் பிறந்தவன் பிராமணன், சாத்தியன் என்கிற தேவனின் தோள்களில் பிறந்தவன் சத்திரியன், சாத்தியன் என்கிற தேவனின் தொடைகளில் பிறந்தவன் வைசியன், சாத்தியன் என்கிற தேவனின் தொடைக்கும் கீழ்நிலையில் காலில் பிறந்தவன் சூத்திரன். பஞ்சமன் என்கிற ஐந்தாவது பிரிவு கொடியதிலும் கொடியது.
பிராமணனை பொறுத்தவரை பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி என்கிற எல்லோருமே சூத்திரன்தான். இதில் ஃபர்ஸ்ட் கிளாஸ், செகண்ட் கிளாஸ் கிடையாது. குடியானவன், குடியில்லாதவன் எல்லோரும் பிராமணனை பொறுத்தவரை சூத்திரன்தான். இதில் தேவர், கவுண்டர், செட்டியார், முதலியார், சைவ பிள்ளை, அசைவ பிள்ளை என்கிற பாகுபாடெல்லாம் கிடையாது. சூத்திரன் என்றால் பிராமணனை விடவும் கீழ் ஜாதிக்காரன் என்று பொருள். சூத்திரனில் சின்ன ஜாதி, பெரிய ஜாதி என்பதெல்லாம் காலப்போக்கில் வந்த கதை. இம்மாதிரியான ஜாதி பிரிவுகளை உருவாக்கியதில் மனுவுக்கும் மனுஸ்மிருதிக்கும் மாபெரும் பங்குண்டு. அது என்ன மனுஸ்மிருதி என கேள்வி வரும். நியாயமான கேள்விதான். அது ஒரு வெங்காயமும் இல்லை. மனு என்பது மேல் ஜாதி அல்லது ஆதிக்க சாதி வெறி கொண்ட ஒருவனின் பெயர். அவன் அவனது இனம் வாழ உளறிய உளறல்கள்தான் மனுஸ்மிருதி, அதாவது மனு தர்மம். சின்ன ஜாதி பெரிய ஜாதி என்கிற ஜாதிகளுக்கான இடையில் வருகின்ற இன்டைரக்ட் ரூல் புக் என்று கூட அதை கருதலாம். அந்த மனுஸ்மிருதியில் பிராமண குலத்தவர்களுக்கு சாதகமான விஷயங்கள் தொண்ணூறு சதவீதத்துக்கு மேல் உண்டு. மனு தர்ம நியதியை மன்னராட்சியில் சரபோஜி மன்னன் முதல் மதவெறி ஆட்சியில் நேருஜியில் துவங்கி ராஜாஜி, ராஜீவ்ஜி, மோடிஜி என அரைவ அனைவராலும் மறைமுகமாகவும் நேரடியாகவும் சட்ட பாதுகாப்பை பெற்று இன்று வரை திராவிட இனத்தை ஆட்டி படைக்கின்றனர். ஒரு முக்கிய செய்தி. இதை சொல்லும்போது அம்பேத்கரியராளர்களுக்கு சில கோபித்து கொள்ளக்கூடாது. நாம் சொல்ல வந்ததை பெரியாரியல் பார்வையில் மிக தெளிவாய் கூறுதல் தமிழனான படைப்பாளியின் கடமையாகிறது. இந்திய அரசியல் சாசனம் எழுதும்போது மிகவும் நுணுக்கமாய் மனுவை அதில் நுழைத்துள்ளனர். அக்குழுவலி குழுவின் தலைவராயிருந்த பாபா சாஹேப் அம்பேத்கர் மிகவும் வருத்தத்தோடு பார்ப்பனர்கள் ஏறி சவாரி செய்கின்ற குதிரையாகத்தான் நான் இருந்தேன் என ஒப்புதல் வாக்குமூலம் தனது படைப்புகளில் தந்துள்ளார். சரி, இவ்வளவு விரிவாய் பேசக்கூடிய மனு நியதி என்னதான் சொல்கிறது? அந்த மனு நியதி பாரதி சொன்ன பார்ப்பனியவாதியை பாதுகாக்கச் சொல்கிறது, பார்ப்பனியவாதியை வாழ வைக்கச் சொல்கிறது, பார்ப்பனியவாதியின் தவறுகளை கண்டுகொள்ளாதே என்கிறது, பார்ப்பனியவாதிக்கு சேவகம் செய் என்கிறது. ஆயுள் காலம் முழுவதும் சேவகம் செய்வதுதான் சத்திரியன், வைசியன், சூத்திரன், பஞ்சமன் ஆகியோரின் பணி என்கிறது மனு தர்மம். நம்முள் இப்போதெல்லாம் சில ஜீக்கள் முளைத்துள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் திராவிட கட்சியில் ஒழுக்கமாயில்லாது அல்லது பதவிக்கு ஆசைப்பட்ட பேர்வழிகள்தான். அவர்கள் செய்யும் பரப்புரை என்ன தெரியுமா? என்னங்க நீங்க இவ்வளவு டெவலப் ஆன காலத்துல எவனுங்க ஜாதி மதம் பார்க்கறான், அதுவும் நீங்க சொல்ற மனுவெல்லாம் இல்லைங்க என்று அறிவு காதில் வழிய வார்த்தைகளை உதிர்க்கிறார்கள்.
பாவம் அந்த பப்ஜி விளையாட்டு மன்னர்கள். மேட்ரிமோனியல் டாட் காம்களை பற்றிய அறிவு எள்ளளவு கூட இல்லை என்றுதான் எண்ணத் தோன்றுகிறது. சாதி மத காவி கல்யாண மாலையில் தெளித்தேதான் வருகிறது. தனியார் தொலைக்காட்சிகளை விடுமுறை நாட்களில் கவனித்தால் தெரியும், கொரோனாவை விட கொடியது கல்யாண புரோக்கர் நிகழ்ச்சி என்று. போகிற போக்கில் மிகவும் சாதாரணமாய் பேசிவிட்டு போனால் புரியாது. ஈரோட்டு கண்ணாடி போட்டு பார்த்தால்தான் எல்லாம் தெரியும், தெளிவாக புரியும். அப்படி ஆதியில் பார்த்தவர்கள்தான் புத்தர் சித்தர் எல்லாம். சித்தர் புத்தர் போன்ற பார்ட்டிகளையும் அவர்களது மடாலயங்களையும் போட்டி தள்ளிவிட்டு சங்கர மடங்களே நான்கு திசையில் உருவானது. அதற்கான குருஜி ஆதிசங்கரர். வடக்கேதான் முதன் முதலில் சங்கர மடம் உருவாக்கப்பட்டது. அதனால்தான் நம் பெரியவர்கள் வடக்கே தலை வைத்து படுக்காதே என்பார்கள். சங்கர மடங்களின் கைங்கரியம் இன்றுமா நடைபெறுகிறது என்று கேள்வி கேட்கும் பப்ஜி விளையாடுகின்ற பார்ட்டிகளுக்கு ஒன்று சொல்கிறோம். நம் முன்னாள் ஜனாதிபதியையே உள்ளே விடவில்லையே வடநாட்டு கோவில் ஒன்றில். ஏன் இந்த கேள்வியை ஜனாதிபதி அவர்களிடமே கேட்கலாம். கேட்டால் அவர் சமாளிப்பார். கால் வலித்தது, நாங்கள் திரும்பி வந்தோம் என ஜகா வாங்கலாம். ஆனால் உள்ளே விட மறுத்தார்கள் என உரக்கச் சொல்ல தயக்கம் காட்டுவார். அதுதான் சாணக்கியத்தனம். அவர் இருக்கும் இடம் அப்படி. சரி, விஷயத்துக்குள் போவோம். நான்கு திசைகளில் நிறுவப்பட்ட சங்கர மடங்களின் முறையே வடக்கே பத்ரிநாத் என்ற இடத்தில் ஜகத்குரு ஆதிசங்கர மடம் ஒன்று, கிழக்கிலே ஒரிசாவில் பூரி ஜெகநாதம் என்று சொல்லக்கூடிய பூரி சங்கர மடம் இரண்டு, மேற்கில் குஜராத்தில் துவாரகபீடம் என்று சொல்லக்கூடிய துவாரகா சங்கர மடம் மூன்று, தெற்கில் சிருங்கேரி சங்கர மடம் என்று நான்காவது சங்கர மடம். ஆனால் காஞ்சியில் ஒரு சங்கர மடம் இருக்கிறதே என்று ஜீக்கள் கேட்கலாம். அது முழுக்க முழுக்க டுபாக்கூர் மடம் என்று அனைத்திந்திய பகவத்பாத சிஷ்யர்கள் சபையினர் வெளியிட்டுள்ள புத்தகத்தில் சங்கரமட ரகசியங்கள் என்ற புத்தகத்தில் புட்டு புட்டு வைக்கிறது அந்த புத்தகம். இந்த டுபாக்கூர் காஞ்சி சங்கர மடத்திற்கும் ஒரிஜினல் சங்கர மடங்களுக்கும் சண்டையெல்லாம் கூட வரும். ஆனால் மக்களை ஆட்சி அதிகாரம் எனும் அயோத்தி பூணூலால் கட்டி இழுப்பதில் கூட்டணிதான். அதன் பிறகு வேதகாம கல்லூரி, மண்டல் அமல்படுத்த தாமதம், இந்து மதம்தான் புராதன மதம் என நிறுவ முயல்வது, அதற்காக கீழடி போன்ற அகழ்வாய்வுகளை நிறுத்துவது, அதிகாரிகளை மாற்றுவது, அகழ்வாய்வு முடிவுகள் வெளியானால் திராவிடம் பழமையானது புராதனமானது என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டி வரும். ஆகையினால் குடைச்சல் தருவது, எதிர்த்தால் ஜகா வாங்குவது, இவை அனைத்தும் மடங்களின் கைங்கரியமே. பாரதி சொன்ன பேராசைக்கார பார்ப்பனிய பணியாக்களின் வேலையே.
இவர்களின் தலையாய நோக்கமே திராவிடம் வெல்லக்கூடாது, தமிழினம் தலை நிமிரக்கூடாது, தமிழன் உலகெங்கும் உயர்ந்தவனாய் ஆகிவிடக்கூடாது என்பதுதான் இவர்களுடைய லட்சியமே.